அன்பர்களே, இந்த பதிவில் நாம் பூஜையின் போது பூசகர்கள் கடைபிடிக்க வேண்டிய இருபத்தி நான்கு வகை நடைமுறைகள் என்பது பற்றி பார்ப்போம். அன்பர்களே, நாம் கடந்த பதிவில் பூசை அல்லது வழிபாடு என்றால் என்ன, பூசகர்கள் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படைகள் என்ன என்பது பற்றி பார்த்தோம். பொதுவாக பூசகர்கள் செய்யும் பூசை அல்லது வழிபாட்டின் போது அங்குள்ள சூழ்நிலை மற்றும் நேரம் போன்றவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு பூசையை விரிவாக அல்லது சுருக்கமாக அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பூசகர்கள் கோயிலில் பூசை செய்தாலும் வீட்டில் பூசை செய்தாலும் அதில் முறையே பல பிரிவுகள் அமைந்துள்ளது. அவற்றை அகத்தை சுத்தி செய்தல், குலதெய்வ வழிபாடு, மனதை ஒருமுகப்படுத்துதல், கோரிக்கை அல்லது வேண்டுதல், கலச பூசை, சீவ பூசை அல்லது ஆத்ம பூசை, இருக்கை அல்லது பீடபூசை, ஆசானை சரண் புகுதல் அல்லது குருபூசை, ஓசை மணிபூசை என பத்து பிரிவுகளாக வகைப்படுத்தலாம். அடுத்ததாக பூசைக்குரிய தெய்வத்தை எழுந்தருளச் செய்தல், அமரச் செய்தல், பாத பூசை, நன்னீர் கொடுத்தல், பருகு நீர் கொடுத்தல், பருகுபானம் கொடுத்தல், நீராட்டு செய்தல், அலங்காரம் செய்தல், புகை காட்டுதல், படையலிடுதல், சூடம் அல்லது கற்பூர ஒளி காட்டுதல், இறை மந்திரம் ஓதுதல், வணங்குதல், நிறைவு செய்தல் என ஒரு பூசகர் பூசையை இந்த வரிசை பிசகாமல் முறையாக செய்ய வேண்டும். இதனை பதினான்கு பிரிவுகளாக வகைப்படுத்தலாம். இவ்வாறாக கோயிலிலோ இல்லத்திலோ பூசை செய்யும் ஒரு பூசகர் இங்கே கூறப்பட்டுள்ள இருபத்து நான்கு வகை நடைமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும். பூசகர்கள் தங்களது பூசையின் போது பின்பற்ற வேண்டிய இருபத்தி நான்கு வகை நடைமுறைகள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. அடுத்தடுத்த பதிவுகளில் இவை ஒவ்வொன்றையும் விரிவாகவும் முறையாகவும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது பற்றி விபரமாக பார்க்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.